மகா குரு வாழ்க குருவே சரணம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பங்குனி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக இந்த அப்படின்னாக்கா மீன ராசிக்கான வீடியோ இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த பங்குனி மாத கிரகநிலை அறையும் போது உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு இரண்டாம் இடத்துல தனசானத்தில் விட்டு இது ஒரு யோகமான அமைப்பு தான் ஆனா அதுக்கு முன்பாக இந்த பங்குனி மாத கிரகநிலை சொல்றோம் எந்த தேதியிலேருந்து என்ன தேதின்றது ஆங்கில தேதிக்கு சொன்னா சிறப்பா இருக்குன்னு சொல்றதுனால வருகின்ற மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதம் பதிமூணாம் தேதி காலகட்டங்கள் அப்போ மார்ச் பதிமூணிலிருந்து மார்ச் பதினாலாம் தேதியிலிருந்து ஏப்ரல் பதிமூணு இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுக்கான பலன்கள் தான் இந்த வீடியோ தொகுப்பு சொல்ல விரும்புகிறேன் இது குறிப்பாக பாத்தீங்கன்னா மீனராசிக்கான வீடியோ அப்ப மீனராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தின் தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா கிரகத்தின் அமைப்புகளை ஃபஸ்ட்டு சொல்ல விரும்புகிறாங்க ஏன்னா உங்க ராசியிலே பாத்தீங்கன்னா சூரியன் புதன் ராகு அப்போ இந்த உங்கள் ராசியில பார்த்தீங்கன்னா சூரியன் புதன் ராகு இணைவு இருக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த புதன் பகவான் நீச்ச மணஞ்சு உட்காந்துருக்கார் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குருவும் சந்திரனும் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் இருக்கார் ராசிக்கு ஏழாம் இடத்தில் கேது பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்தில் ராசிக்கு பாத்தீங்கன்னா பதினோராம் இடத்தில் செவ்வாய் பகவான் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் சனி இந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னாக்கா பங்குனி மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு பிறகு பனிரெண்டாம் இடத்துக்கு வர போறார் சனியும் செவ்வாயும் சேர்ந்து இருக்க போறார் இந்த அமைப்புல தான் இந்த மாத கிரக நிலைகளானது இருக்க போகுது அப்படின்றதுங்க இந்த கிரக நிலைகள் ஏதாவது மாற்றங்கள் நிகழ்த்துமா அப்படின்னாக்கா கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த மாதத்தில் சந்திக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் இது மீனராசி அன்பர்களுக்கு மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது கண்டிப்பாக உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்குமே இது மிகப்பெரிய ஒரு சவால் நிறைந்த காலகட்டங்கள் இந்த மாத காலகட்டம் ஏன்னா சனியும் செவ்வாயும் உங்க ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் கும்ப வீட்டில் உட்கார்ந்துருக்கார் சூரியன் புதனோட சேர்ந்து ராகு சம்பந்தப்படக்கூடிய காலகட்டமும் இந்த மாதத்தில் இருந்துட்டுங்க அப்போ இந்த மாத காலகட்டத்தில் சூரியன் புதன் ராகு இந்த மூணு கிரகத்தோடு உங்க ராசியில் சம்மந்தப்படுறதும் பன்னிரெண்டாம் இடத்துல சனியும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த உலகத்தில் இந்த இந்த மாதத்துல சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும் சனியும் செவ்வாயும் பன்னெண்டாம் இடத்துல இருந்தா என்னங்க நடக்க போகுது அப்படின்னாக்கா கண்டிப்பா தெளிவாக சொல்ல வரேங்க இந்த நேர காலங்களில் சமுதாயத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் போட்டி பொறாமைகள் வண்டி வாகன தடைகள் சண்டை சுச்சரவுகள் இதை மாதிரியான அமைப்புகள் ஏற்படலாம் தீ விபத்துகள் ஏற்படுறதுக்கான வாய் வாய்ப்புகள் உண்டு அதே போல சுரங்கங்கள் அதாவது சுரங்கத்தில் வேலைக்கூடிய நிலக்கரி சுரங்கங்களில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு வெடி விபத்துகள் ஏற்படுத்துக்கான வாய்ப்பு உண்டு பெட்ரோலிய கிணறுகளில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு பாதிப்புகள் வரதுக்கான வாய்ப்பு உண்டு அதே போல தீப்பெட்டி தொழிற்சாலை இந்த மாதிரி பட்டசு தொழிற்சாலை செய்யக்கூடிய நபர்களுக்குலாம் வெடி இது விபத்துகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்துட்டு இருக்கு ஏன்னா சனியும் செவ்வாயும் சேர்ந்தால் இந்த மாதிரியான அமைப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கனால அனைத்து ஜீவராசி அன்பர்களுக்கும் கொஞ்சம் கவனமாக தொழில் செய்யக்கூடிய விஷயத்தில் கவனமாக இருங்கன்னு சொல்ல வரேங்க அடுத்து உங்கள் ராசியிலே பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் புதன் ராகு சூரியன்றது தந்தை கார தோங்க அப்ப இந்த உலகத்துல சூரியன்றது பாத்தீங்கன்னா ராஜ கிரகம் அரசாங்க கிரகம் ஆளுமை கிரகம் சொல்லக்கூடிய அமைப்புங்க அரசாங்கமே இந்த மாத காலகட்டம் தம்பித்து நிக்கக்கூடிய காலகட்டங்கள் என்ன செய்யுன்ற தெரியாத ஒரு சூழல்கள் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த மாதம் வந்துட்டு இருக்கும் சூரியனோட ராகு சேர்ந்தா சூரியனுக்கு பாதிப்புகள் ஏற்படும் முக்கியமா மீனராசி அன்பர்களுக்கு சூரியன் உங்க ராசியிலே இருக்கிறார் அப்படின்னாக்க உங்க தந்தைக்கு பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு அல்லது இந்த உலகத்துல பாத்தீங்க அப்படின்னாக்கா மத தலைவர்கள் குருமார்கள் அந்த அரசியல் கட்சியில முக்கிய பொறுப்புகள் இருக்கக்கூடியவங்க இவங்களுக்கு ஒரு சவால் நிறைந்த ஒரு காலகட்டங்களா இருந்துட்டு கொண்டு விதிங்க அடுத்தது ஏழாம் அதிபதி நான்காம் சொல்லக்கூடிய முதன் பகவான் இந்த புதன் பகவான் நீசமட்டு உட்காந்துருக்கார் இது ஒரு மிகப்பெரிய பெரிய குற்றம் அப்போ புதன் பாத்தீங்கன்னா கன்னி பெண்களை குறிக்க கூடிய சொல்லலாம் அப்ப பன்னிரெண்டாம் பதினெட்டு வயதுக்குள்ளார இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாமே இந்த கன்னி பெண்களை இளம் இளம்பிள்ளையை குறிக்கக்கூடிய அமைப்புங்க அப்போ புதன் நீசமாயி ராகுலை சம்மந்தப்படுறதுனால கண்டிப்பா இப்பவே பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா பல்வேறுபட்ட பெண்களுக்கு அவச்சொற்கள் அவமானங்கள் சந்திக்கக்கூடிய அமைப்புகளிலேயே அசமாபதங்கள் நடந்துட்டு பார்க்க முடியுது இது இன்னமும் கொஞ்சம் தலை தூக்கத்துக்கான வாய்ப்புகளும் இருந்துட்டு கிரகத்தின் நிகழ்வுகள் தான் இதுக்கான அமைப்புகள் அப்படின்றத அதனால இந்த மாத காலகட்டத்துல எனக்கு தெரிஞ்ச அளவு பள்ளி படிக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள் எல்லாருமே கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையா இருங்க இந்த மாத காலகட்டத்தில் யாராவது தேவையில்லாம பேசுறாங்கன்னாலும் தேவையில்லாத ஒரு நிகழ்வு சொல்றாங்களோ அது உங்க மனசுல போட்டு வச்சுக்க வேண்டாம் நாலு பேர்த்த சொல்லி வெளியப்படுத்தி நீங்க ஃப்ரீயா ஆனீங்க அப்படின்னாக்கா ஓரளவுக்கு நல்லா இருக்கும் மாணவச் செல்வங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சல்கள் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டங்கள் இருக்கும் இதை பார்க்கக்கூடிய மாணவச் செல்வங்கள் யாரா இருந்தாலும் நீ உங்களை தயார்படுத்தி பார்த்துக்கொள்ளுங்க உங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மாணவர்கள குழந்தைகள் இருந்தாலும் குழந்தைகளின் மனநிலைமை எப்படி இருக்குது அவங்க எல்லாரோட சகஜமாக பேசுகிறாங்களா பழகுறாங்களான்னு கேட்டு தெரிஞ்சுங்க அவங்களோட நடவடிக்கைகளை செக் பண்ணிக்கிறது இந்த மாதத்தில் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் இல்லை அப்படின்னாக்கா அவங்க தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் இருக்கிறத பார்க்க முடியுது பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த நேரம் இருக்குங்க ஏன்னா புதன் பகவான் நீஷம் பெற்று உட்காந்துருக்கறனால பெண்களுக்கு கொஞ்சம் ஒரு சில பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு இந்த ஒரு மாத காலம் முடிஞ்சிருச்சு அப்படினாவே அந்த புதன் பகவான் வலிமை பெற்று போயிடுவாங்க அதுக்கப்புறம் ஓரளவுக்கு நல்ல குழன்கள் தொடர்ந்து விதிங்க

பிரச்சனைகளுக்கு நீங்கள் போக வேண்டாம் பிரச்சனைகள் வந்தாலும் கொஞ்சம் அமைதியா விட்டு விலகி வந்தது ஓரளவுக்கு நல்லா இருக்கும் ஊரை விட்டு வெளியூர் வெளிநாடு வெளிநாட்டுக்கு போய் வசிச்சுட்டு இருக்கிறீங்களா நீங்க கவனமா இருக்கணும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நெருப்பு சம்பந்தப்பட்ட துறையில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு அந்த துறையில் கவனமாக இருங்க ஏனோதானன் மட்டும் செயல்படுத்த வேண்டாம் இருந்தீங்க இந்த நேர காலகட்டத்தில் மீனராசி என்பவர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ஏழாம் இடத்துல கேது பகவான் நிற்கிறதுனால இந்த மாத காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கணவன் இடையே கணவன் மனையுடைய கருத்து வேறுபாடுகள் பிரச்சனைகள் ஏற்படுத்துக்கான வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க ஆனால் ஒரே ஒரு விஷயம் சொல்லணும்னாக்கா குரு பகவான் உங்கள் ராசிநாதன் இந்த மாதத்தில் மிகப்பெரிய ஒரு வலிமை பெற்று ஒரு மா கிரகமாக இருந்துட்டு இருக்குங்க அப்போ அவங்க அங்கே ராசிநாதன் தனஸ்தானத்திலிருந்து குடும்ப தனஸ்தானத்திலிருந்து தனஸ்தானம் வலிமை பெறுறதுனால இந்த மாத காலகட்டத்தில் உங்களுக்கு மீனராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பண வருவாய்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும் வீடுமனை வாசல் வாங்குவதற்கும் வீடுமனை வாசல் கட்டுவதற்கும் குடிபெயர்த்துக்கும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டமாக இருந்துட்டு இருக்கும் அதே போல பார்த்தீங்கன்னாக்கா திருமண நபர்கள் திருமண வாய்ப்புகளும் குழந்தை பேர் இல்லாதவர்கள் குழந்தை பேர் உருவாகக்கூடிய காலகட்டம் உருவாகும் இருக்கீங்க அப்போ குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் எதெல்லாம் தடை தடைபட்டு இருக்கோ அதெல்லாம் இந்த நேரத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும் இரண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துல குரு பகவான் உங்களுக்கு பேர் புகழ் கௌரவம் அந்தஸ்து புகழ் உருவாகக்கூடிய காலகட்டம் உருவாகும் ஆறாம் இடம் உணவு உருவாகும் சத்துரு எதிரி கடனாக இருந்தாலும் கூட ஆறாம் இடம் உத்தியோகம்னால இந்த நேர காலகட்ட அரசு உத்தியோகத்துக்காக முயற்சி எடுத்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகமானது உங்களை வீட்டின் வாயில் கதை தட்டக்கூடிய காலகட்டமாக இந்த நேர காலகட்டம் இருந்துட்டு விதிங்க அதே போல் எட்டாம் இடத்தை பார்க்க இருக்கனால உங்கள் ஆயுள் சம்பந்தமான பிரச்சனைகள் எது இருந்தாலும் இந்த நேரத்தில் நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் இந்த நேர காலகட்டத்தில் உங்களுக்கு பேர் புகழ் கௌரவம் அந்தஸ்து புகழ் உருவாகிறது மட்டும் திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் வாய்ப்புகளும் கூடி வரக்கூடிய காலகட்டமாக இந்த நேரம் இருந்துட்டு விதிங்க அதே போல் பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்க இருக்கனால தொழில் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் வளர்ச்சி அடைவீங்க தொழில் எந்த வித்தையும் குறைகள் சொல்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் செய்யக்கூடிய நபர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சிகள் செய்யக்கூடிய காலகட்டம் உருவாகும் அதே போல் சொந்த தொழில் செய்துட்டுருக்கக்கூடிய நபர்களுக்கு தொழில் எந்த தடைகள் ஏற்படுத்துக்கான வாய்ப்பு கிடையாது இந்த மாத காலகட்டமானது உங்களுக்கு தொழிலானது மிகப்பெரிய வளர்ச்சிகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது தொழில் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடக்கிறீங்கன்னா அந்த அளவுக்கு வாழ்க்கை வேலை பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் இருக்கீங்க இந்த நேர எந்த வித அசம்பாவிதமும் ஏற்படக்கூடாது உலக நாடுகள் மக்கள் எல்லாமே சீரும் சிறப்பாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னாக்கா இந்த மாதத்தின் கரணநாதன் ஒவ்வொரு மனிதருக்கும் வழிபாடு செய்யறது ஓரளவு நல்லா இருக்கும் இந்த மாதத்தின் கரணநாதன் தான் இந்த மாதத்தையே இயக்கக்கூடிய கிரகங்கள் அப்ப இந்த மாதத்தின் கரணநாதன் செவ்வாய் பகவான வரதுனால இந்த மா இதுக்கான தெய்வம் எதுனா லட்சுமி நரசிம்மருங்க அப்ப நாமக்கல் இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மரை போய் ஒரு தடவை வழிபாடு செய்துட்டு இருந்தீங்கனாக்கா போல் வரக்கூடிய பிரச்சினைகள் பணிபோல் இருந்தீங்க மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதம் தோஷங்கள் கிடையாது ஆனா மீனராசி என்பவர்கள் குடும்பத்தில் திருமண வாய்ப்புகள் குழந்தை அமைப்புகள் தொழில் சார்ந்த விஷயங்கள வளர்ச்சிகள் பொருளாதார அபிவிருத்திகள் திருமணத்தினுள்ள தடைகள் எடுப்பதற்கான வாய்ப்பு கிடையாது பண வருவாய்கள் அதிகரிக்கும் ஆனா இந்த நேர காலகட்டத்தில் கல்வி சா படிக்கக்கூடிய மாணவர்களின் உடனடியில் கவனம் எடுத்துக்கணும் சண்டை சித்திரம் கொஞ்சம் விட்டு வெளியே வரணும் யாரும் எங்கேயாவது சண்டை நடக்கணும் நீங்க அந்த வெட்டி விட்டு விட்டு விலகி வரதே ஓரளவுக்கு அளவுக்கு நல்ல பலன்களை தரக்கூடியதுங்க மற்றவிதலாம் இந்த தீய தோஷங்கள் பாதிக்கப்படாது சீரும் சிறப்பாய் இருப்பீங்க நலமா இருப்பீங்க நன்றி வணக்கம்